ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர் ICICI வங்கியில் வந்து பாருங்கள், ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்எம் கேட்டகரியில் வந்து ஃபோன் பேங்கிங்க்கு வந்து இப்போ ஜாப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 35,000 உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். உங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ ICICI பேங்க்லேருந்து பாருங்கள், இப்போ நியூவாக வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டகரியில் வந்து பாருங்கள், ஃபோன் பேங்கிங்க்கு வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு இந்த ரோல் என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் வந்து மெயினாக வந்து எந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணுவீங்கன்னா, கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபோன் சேனல் மூலிமா நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும், அதுக்கான இது வந்து ரிசால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், providing customers with relevant products, அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கான சர்வீஸ் எல்லாமே நீங்கள் வந்து அதை ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக வந்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒன்றரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராடக்ட்ஸ் வந்து அதுக்கான ப்ராடக்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதாவது எஃப்டியாக இருக்கட்டும், ஆர்டி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு கீ குவாலிஃபிகேஷனுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா இன்ஜினியரிங் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிசிப்ளினே கொடுத்துருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் good oral and written communication skills நல்லா உங்களுக்கு வந்து இருக்கணும். கஸ்டமர் சர்வீஸ் வந்து நல்லா உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், ஃபியூ சக்ஸஸ் ஃபேக்டர்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Good communication skills, understanding of customer needs, அதுக்கப்புறம் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து வில்லிங்காக இருக்கணும், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாபோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு சென்னையில் வந்து இருக்க போகுது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 0 to 5 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. 0ங்கும் போது ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எல்லாருமே எலிஜிபிள் தான். அதிகபட்சம் உங்கள்கிட்ட 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா, இங்கே வந்து பாருங்கள், அப்ளை ஹியர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ லாகின் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து போகும். ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நியூ யூசர் சைன் அப்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ரெஸ்யூம் வந்து நீங்கள் வந்து அந்த ப்ரௌஸ் ஃபைலில் வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு நல்ல ஜாப் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு சேலரியுமே 30,000க்கு மேலே உங்களுக்கு வந்து இருக்கும். Thank you friends.